ஏட்டி, என் கிளாஸ்லலாம் எல்லாரும் இந்த விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதுக்கு கிராஃப்ட் மாதிரி ஏதோ செஞ்சுட்டு வாராள்வாட்டி. கடுகுல செய்கிறாளுவோ, அப்புறம் தீக்குச்சியில் செய்கிறாளுவோ, சிலரும் அரிசியில் செஞ்சுட்டு வராளுவோ, சிலரும் பருப்பில் செஞ்சுட்டு வராளுவோ. பிள்ளையார் அழகழகாக செஞ்சுட்டு வாராள்வாட்டி. நானும் ஏதாவது ஒரு டிசைனில் செஞ்சுட்டு போகணும். ஒழுங்கு மரியாதையை செல்லை கொடுத்துட்டு பார்த்துக்க.
ஏட்டி, உன்ட்ட செல்லெல்லாம் கொடுக்க முடியாத பார்த்துக்க. ஒரு தும்பிக்கையை மட்டும் ரெடி பண்ணு. நம்ம வீட்லேயே பிள்ளையார் இருக்குல்ல, அதை தூக்கிட்டு போட்டி நல்ல மார்க் போடுவாவோ.
ஏட்டி, நீ யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சு போச்சு. அம்மாவுக்கு தெரிஞ்ச உன்னைய அடி வெளுத்துருவா பார்த்துக்க.
என்ன ரெண்டு பேரும் எலியும் புடியுமா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க? இப்போ ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? ஏதோ பிள்ளையார் பிள்ளையார்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஏட்டி, அம்மாவே வந்துட்டு அன்னைக்கு பாரு, உன்னைய சொல்லி கொடுக்கணும் இல்லைன்னு பாரு.
அது ஒன்றும் இல்லைம்மா, பிள்ளையாரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்மா.
எம்மா, அவ பொய் சொல்கிறா. இந்த என் கிளாஸில் எல்லா பிள்ளைகளும் கிராஃப்ட் மாதிரி பண்ணிட்டு வந்தாலுவ பார்த்துக்கோ. நான் யூடியூப்பில் செஞ்சுக்கிருவோம், நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்னு கேட்டால் இவ என்ன சொல்கிறா தெரியுமா? உன்னைய கூட்டு போய் சொல்கிறாமா, உன்னைய வந்து ஒரு தும்பிக்கை வச்சு கூட்டிகிட்டு போய் அங்கே விடணுமா, நல்ல மார்க் போடுவாங்களாம். இவ சொல்கிறதாம்மா, நீ தான் பிள்ளையாருன்னு சொல்லுதா.
ஆமாட்டி, நல்லா மூணு வேளையும் உங்களுக்கு வடித்து கொட்டுறேன்ல, எல்லாமே உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல. நான் உங்களை பார்த்தா பிள்ளையார் மாதிரி தான் உங்களுக்கு நக்கலாக தாண்டி தெரியுவேன். என்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு வேலையும் பார்த்ததில்ல. ஆனால் என்னை நக்கல் அடிக்கிற வேலையை மட்டும் கரெக்டாக பார்க்குறீங்க நீங்கள். சரி விடுமா, எப்போவுமே பிள்ளையார் சதுர்த்திக்கு இந்த மோதகம் கொலக்கட்டெல்லாம் செய்வல்ல, இந்த வருஷம் நீ எதுவுமே செய்யலையா? அதுக்கு ஏற்பாடு பண்ண மாதிரியே தெரியலையம்மா. இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது பிள்ளையார் சதுர்த்திக்கு. ஆமாட்டி, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு உங்களுக்கு கொலக்கட்டையும் மோதகமும் செஞ்சு தருவாவோ. நான்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன், பார்த்துக்கிடுங்க. ஏட்டி, எனக்கு அசதியாக இருக்குது, பார்த்துக்கிடுங்க. கொஞ்ச நேரம் குறுக்க சாய்ச்சிக்கிறேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடந்தீங்கன்னா இப்போ பாருங்க உங்களுக்கு அட்டி இருக்குது.
ஏட்டி, அம்மா கோவப்பட்டு என்னட்டி கொலக்கட்டை செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டா. எல்லா பிள்ளைகளும் வீட்டிலேருந்து கொலக்கட்டை கொண்டு வருவாளுவளே. இந்த சோனி என்னன்னா அந்த ஸ்டார் கொலக்கட்டை, அப்புறம் வட்டை கொலக்கட்டை, அந்த கொலக்கட்டை, இந்த கொலக்கட்டை, நிறைய கொலக்கட்டை கொண்டு வரேன்னு சொன்னாட்டி. நானும் சொன்னேன் எங்கள் அம்மா கொலக்கட்டை சூப்பராக சுடுவாங்கன்னு. இப்போ நான் என்ன செய்ய, எப்படி கொண்டு போவேன்?
கணபதி பப்பா மோரியா மங்களமூர்த்தி விநாயகா, கணபதி பப்பா மோரியா மங்களமூர்த்தி விநாயகா, கணபதி பப்பா மோரியா மங்களமூர்த்தி விநாயகா.
ஏட்டி, யார்ட்டி அந்த லூசு பொம்பளை ஏன் இப்படி கத்திட்டு வாரா? அதுக்குள்ளே விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சா?
ஏட்டி, அது லூஸ் இல்லை, நம்ம nettavalli தான் அப்படி பாடிக்கிட்டு வாரா. ஏக்கா என்னாச்சுக்கா, மறுபடியும் படுத்துட்டியோ? வயித்தால கீத்தால போதா? ஏக்கா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்களும் இப்படி படுத்துட்டீங்களக்கா, என்ன செய்யன்னு தெரியலையே. ஏ வள்ளி, இவ்வளோ நேரம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து சும்மா படுத்திருக்கேன் வள்ளி. இந்த எஞ்சிருவேன் இப்போ.
ஏக்கா ஒன்று சொல்லுவேன், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? என்ன வள்ளி சொல்லு வள்ளி கேட்போம். ஏக்க நம்ம காசு கொடுத்து பிள்ளையாரே வாங்க வேணாமுக்க. ஏண்டி பிள்ளையார் எங்கேயாவது ஓசியில் ஆஃபரில் தாராங்களா என்ன? எங்கேயாவது நீ விசாரிச்சுட்டு வந்தாலும் வந்திருப்ப. இல்லைக்க பாருங்க, நீங்களே உட்காந்துருக்க சைஸையும் பாருங்க, உங்களையும் பாருங்க, நீங்களே பிள்ளையார் மாதிரி தானே இருக்கீங்க. ஒரு தும்பிக்கை வச்சா போதும், நீங்களே பிள்ளையார் தான். இதுக்கு போய் எதுக்கு காசு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும்? போச்சு போ, இன்னைக்கு அம்மா டென்ஷனாக போகிறா. ஏட்டி உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா என்ன இலக்காரமாக தெரியுதா? வரவ போகிறவெல்லாம் இப்படி தான் சொல்லிட்டு போறியோ? இவளுக்கு என்னென்ன அப்படி தான் சொல்கிறாளவோ, இப்போ நீ என்னென்ன இப்படி தான் சொல்லிட்டு இருக்க? ஏக்க இப்போ எதுக்குக்கா டென்ஷன் ஆகுறியோ? நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னமுக்க. ஏக்க சரிக்க, அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, அதெல்லாம் விடுங்கக்கா. ஏக்கா இந்த கீதாவும் ரம்பாவும் இருக்காளுக்கா, அவளுக்கு போய் மாவரைக்க போகிறாளுக்கா, மாவரைச்சி கொலக்கட்டை சுட போகிறாள்வலாம். எல்லாம் கிளம்பி போகிறாளுவக்கா, ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்துக்கிட்டு போகிறாளுவோ. அதான் நான் உங்களை கூப்பிட வந்தேன். எக்க என்னக்கா முறைச்ச மாதிரியே இருக்கியோ? வாங்கக்கா, பிள்ளையார் சிலையெல்லாம் வாங்கணும்ல, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி கொலக்கட்டை சுடணும், சுண்டெல்லாம் அவிக்கணும்க்கா. என்னக்கா உட்காந்துட்டே இருக்கியா? எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க போலயே.
nettavalli அக்கா, எங்கள் வீட்டில் கொலக்கட்டையும் கிடையாதான், ஒன்றும் கிடையாதான், எங்கள் அம்மா சொல்லிட்டா.
என்னது கொலக்கட்டை கிடையாதா? நானே நம்ம அக்கா செய்கிற கொலக்கட்டைக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். வாங்கக்கா, நீங்கள் வாங்க, போயிட்டு வருவோம். ஏட்டி உங்கள் அம்மா சொல்கிற கொலக்கட்டை என்ன அழகாக இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்கும். அதான் நான் தேடி வந்தேன். நல்லா அவளுக்கு காதில் கேட்குற மாதிரி சொல்லு சின்ன பொண்ணு. நான் என்ன செஞ்சாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைங்க அழுவா. அதை நீ நல்ல நாளில் அவளுக்கு காதில் கேட்குற மாதிரி சொல்லு பார்ப்போம். சரிக்க வாங்கக்கா, நேரம் இல்லக்கா, போயிட்டு வருவோமுக்க. சரி வா சின்ன பொண்ணு, போய் வாங்கிட்டு வருவோம். கொலக்கட்டை சுடுறதுக்கு மாவு அரைக்கணும், சுண்டல் வாங்கணும், பூஜை பொருளுக்கு எல்லாமே வாங்கணும், பிள்ளையார் சிலை முதற்கொண்டு வாங்கணும். பழைய பிள்ளையார் சிலை தானே இருக்குது, அது வேணாம். நம்ம இப்போ புதுசாக ஒரு பிள்ளையார் சிலை வாங்கி அதில் கும்பிடுவோம். சரியா? வா போவோம் சீக்கிரம். எக்க அந்த அண்ணாச்சி புதுசாக பிள்ளையார் சிலைலாம் நிறைய கொண்டு வந்திருக்காராம்க்க. இந்த கீதாவர்களெல்லாம் போய் நல்ல சிலையை வாங்கிட போகிறாளுக்கா. வாங்கக்கா நம்ம போவோம், ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, வாங்க போவோம். ஏட்டி அப்படியா? ஏ வா வா சீக்கிரம் போக முடியா. ஏட்டி அம்மா நம்ம கேட்டப்ப கொலக்கட்டை சுட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அவ கூட ஓடுறா பாத்தியா?
விடுட்டி, நமக்கு எப்படியோ கொலக்கட்டை.